Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, ஏற்கனவே என்ன நடந்ததோ என்ன நடக்கப் போகிறதோ அதற்கேற்றவாறு வாழ்க்கையை நடத்து. எது பிராப்தம் என்று விதிக்கப்பட்டு இருக்கிறதோ அதை அறிந்து கொண்டு நட. எப்போதுமே திருப்தியுடன் இரு. சஞ்சலத்திற்கோ கவலைக்கோ நீ எப்போதும் மனதில் இடம் கொடுக்காதே. சில சமயம் என்னையும் மீறிய பிரச்சனைகள் வரும்போது என்னை அறியாமல் சஞ்சலத்திற்கு உள்ளாகிறது என்கிறாயே, சரிதானே? இந்த மானிட பிறவிகள் சுதந்திரமானவர்கள் என நினைத்து கொண்டு சுகத்திற்காக இரவு பகலாக உழைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கஷ்டம் என்ற ஒன்றை மட்டுமே அறுவடை செய்கிறார்கள். இதுதான் விதி. இந்த விதியானது நல்லதாக திரும்பி நல்ல நேரம் வருவதற்கு முன்பு ஒரு கஷ்டம் வந்து செல்வது தவிர்க்க முடியாத ஒன்று. எதிரிகளிடம் சிக்கிக்கொண்டு அனைத்தையும் இழப்பது, வம்பு வழக்கு என்று அலைவது, நீடித்த புகழ் நிலை மாறி அனைவரும் புறக்கணிக்கும் வகையில் அவமானம் உண்டாவது போன்ற நிலைகள் தோன்றுவது இதனால்தான். கடவுள் தன் பக்தனுக்கு இத்தகைய நிலைகள் வரக்கூடாது என்பதற்காக அவனுக்கு நோயாக, கடனாக, சிறிய விபத்தாக, ஏமாற்றமாக மாற்றி அமைக்கிறான். விதியின் பிடி உன்னை இருக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். அவசியம் என்றால் அந்த விதியையே நான் மாற்றி காமிக்கிறேன். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாருமே உனக்கு துணை இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவத்தில் ரூபத்தில் உன்னுடன் துணையாக நான் எப்போதும் இருந்து கொண்டே வருவேன். உன் பின்னாலும் வந்து கொண்டே இருப்பேன். ஏன் இத்தனை கேள்வியும் கொதிப்பும்? உன் மனதில் இருக்கும் அனைத்தையுமே நான் அறிவேனே. அது எப்படி நான் பெற்றெடுத்த பிள்ளை என் பிள்ளை நீ, உன்னை விட்டு எப்படி போவேன் என்று நீ எப்படி நினைக்கலாம்? உன்னை வலுப்படுத்தவே நான் வந்துள்ளேன். நீ அறிந்தது இந்த ஒரு ஜென்மத்தில்தான் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று. எல்லா ஜென்மத்திலும் உன்னுடன் தான் நான் இருக்கிறேன், இருந்தேன். இனியும் வரப்போகும் ஜென்மங்களிலும் நான் உன்னுடன் இருப்பேன். உன் உயிரின் அகண்டமாய் உன்னுடன் தான் நான் இருப்பேன். உனக்கான எல்லாமே நான் தருவேன். கொஞ்சம் காலம் பொறுத்து கொண்டாய், இன்னும் கொஞ்சம் எனக்காக பொறுத்துக்கொள். உன்னை புறக்கணித்தவர் உன்னை தேடி நீ காட்டிய அன்பானது தூய்மையானது என்று உணர்ந்து வருவார்கள். உன் அன்புக்காக ஏங்கி உன் அருமையை புரிந்து வருவார்கள். உன் ரணப்பட்ட மனதிற்கு மருந்தாக உனக்கு சுகம் பெற செய்வேன். இப்போது உள்ள மனநிலை கஷ்டங்களை பார்த்து மரத்து போய் கண்ணீர் வற்றிருக்கிறாய். அதை அனைத்தையுமே நான் மாற்றி அமைக்கிறேன். நீ என்மேல் கொண்ட பக்தியானது இந்த உலகத்தை விட பெரியது. உன்னை என் பிள்ளை என்று சொல்லும்போது ஏற்படும் ஆனந்தத்தை என்னுடைய வார்த்தைகளால் சொல்லி உனக்கு உணர வைக்க முடியாது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அடியெடுத்து வாய்க்கும் காலம் வந்துவிட்டது. ஒன்றன் பின் ஒன்றாக இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகிறது.
என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். நீ என்னுடைய பிள்ளை, அன்புக்கு பெயர் கொண்ட பிள்ளை. உன் மனதில் குதர்க்கமான எண்ணங்கள் எழுந்தால் அதை உடனே விட்டுவிடு. அதை பெரிதாக நீ எடுத்துக்கொள்ளாதே. மனமும் புத்தியும் நமக்கு பாதி நண்பன், பாதி எதிரி. அதனால் அவற்றை என் பாதத்தில் வைத்துவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். நிறை குறை என எல்லோரிடமும் உண்டு. யாரிடமும் நிறை மட்டுமே இருப்பதில்லை, யாரிடமும் குறை மட்டுமே இருப்பதில்லை. எல்லோருக்கும் எல்லாமே சமமாகத்தான் இருக்கும். அதை நீ திருத்த முயற்சி செய். இப்படி குறையுடன் இருக்கிறோமே என்று நீ வருத்தப்படாதே. நான் இருக்கிறேன். என் ஆசியும் அருளும் எப்போதுமே உனக்கு உண்டு. நீ நன்றாக நலமுடன் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ்வாய். உன் அம்மாவாக அப்பாவாக என்றுமே நான் உன்னை அரவணைத்து என்னுடைய பொறுப்பில் நான் உன்னை வளர்ப்பேன். என் உயிரான குழந்தை, நீதான் எனக்கு முதல் உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு நீ வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் உண்மையான வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். நீ வீரன். நீ எல்லாவற்றிலுமே ஜெயிக்க பிறந்தவன். உன்னுடைய தந்தை நான். என் சொல்படி நட. உனக்கு எல்லாமே இந்த புத்தாண்டு முதல் நல்லதாகவே நடக்கும். உனக்கு எல்லாமே வெற்றியாகவே அமையும். பல வெற்றிகள் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றன.
என் பக்தன் ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் ஒரு குருவியின் கால்களுக்கு கயிறு கட்டியிருப்பது போல் இந்த மசூதி தாயிடம் இழுத்து கொண்டு உன்னை வந்திருக்கிறேன். ஒரு நாள் போவது ஒரு யுகமாக தெரிகிறது என்று புலம்புகிறாயே, நான் இதுவரை எத்தனை யுகங்களை பார்த்திருக்கிறேன் உனக்கு தெரியுமா? எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள். அவர்கள் பெரும்பாலோர் இப்படித்தான் உன்னை போல புலம்பிக் கொண்டிருந்தார்கள். சிலர் மடிந்து போனார்கள், சிலர் எதிர்த்து போராடினார்கள். எல்லாம் முடிந்து அவர்கள் வேறு ஜென்மம் எடுத்து அந்த கர்மாவை கழித்தார்கள். இனி வருபவர்களுக்கும் இதுதான் நிலை. நீ தோல்விகளையும் கஷ்டங்களையும் கண்டு ஓடி ஒளியாதே. தைரியமாக எதிர்த்து போராடு. இந்த ஜென்ம கடமைகளை அனைத்தையும் இந்த ஜென்மத்திலேயே முடித்துவிடு. அதற்காக எதிர்வரும் கஷ்டங்களை ஏற்று போராட மனதை நீ பக்குவப்படுத்து. முடியாத போதெல்லாம் சாயிராம் என்று மனதிற்குள் பதியமிட்டுக்கொள். என்னை கும்பிடுவதற்கு எந்த ஒரு நேர காலம் அவசியமும் இல்லை. என்னை கும்பிடுவதற்கு நீ வழியை தேடி அலையாதே. நான் உன்னிடமே உன் உள்ளத்திலேயே குடியிருந்து வருபவன். எனக்கு சடங்கு சம்பிரதாயங்களோடு தான் பூஜை செய்ய வேண்டும் என்று நீ நினைக்காதே. ஒரே ஒரு முறை அப்பா என்று என் முன்னால் வந்து நில். எப்போதும் என்னை நினைத்துக் கொண்டிரு, அது போதும். அப்போது என் பலம் உனக்குள் ஊடுருவி உன் கஷ்டங்களை தவிடு பொடியாக்கிவிடும்.
உனக்கு எதிராக செயல்படுபவர்களையும் துன்பம் விளைவிக்க நினைப்பவர்களையும் நிர்மூலமாக்கிவிடும். உனது விருப்பங்கள் நிறைவேற நீ பிரார்த்தனை செய். வெறும் பிரார்த்தனையினால் மட்டுமே உனது பிரச்சனைகளை நான் முடித்து வைப்பேன். ஒரு மனிதனின் வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல் வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு அடிப்படையான தேவை அன்பு, நம்பிக்கை, பொறுமை, நேர்மை மற்றும் விடாமுயற்சி. ஒரு கடினமான சூழலை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கியமான தேவை. உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்திருக்கலாம். அதை உன்னை நடுங்க வைத்து உன்னை பாடாய்படுத்தி இருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்று நம்பிக்கை இழக்காமல் பொறுமையோடு அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல என்று நேர்மறை எண்ணத்தில் எதிர்கொள்ள வேண்டும். அப்படி ஒருவர் நம்பிக்கை இழந்து நிர்கதியாய் இருக்கும் சூழலில்தான் அந்த ஆன்மா என்னை நான் நோக்க செய்கிறேன். நம்பிக்கையை என் வார்த்தைகளால் நான் கொடுக்கிறேன். அதை அவர் மனதில் பதிய வைத்து அவர் மனம் ஆனந்தமடைய சிறு லீலைகளை நான் நடத்தி நம்பிக்கையை ஊர்ஜிதப்படுத்தி அவரது நம்பிக்கையை அதிகமாக்குகிறேன். தண்ணீரால் தீபமேற்ற உன் சாய் தேவா ஆன நான் என் குருவின் மீதுள்ள நம்பிக்கையால் வேண்டி செய்தேன். விளக்குகள் ஒளி பெற்றது. அதை போல உன்னிடத்தில் என்னை நம்புவதற்கு சிறு விஷயங்களை நடத்தி உன் ஆன்மாவுடன் தான் இருக்கிறேன் என்ற உண்மையை வெளிப்படுத்தி உன்னை இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து உன்னை விடுவிப்பேன். அது ஏன் அப்பா நான் மட்டும் நிறைய பேர் இருக்கிறார்களே என்றுதானே கேட்கிறாய்? உனக்கும் எனக்கும் ருணான பந்தம், அதாவது ஜென்ம ஜென்மமாய் தொடர்கின்ற பந்தம் தான் நீயும் நானும். நீயும் நானும் சொற்களால் இரண்டாக இருந்தாலும் நீயும் நானும் ஒரு வயிற்று பிள்ளை என்பதை நீ மறக்காதே. இரு உயிர் ஒரு உருவமாய் இருப்பதைப் போலத்தான் நீயும் நானும் இருக்கின்றோம். என்னை நம்பி என்னை வேண்டுபவர்கள் எவராக இருந்தாலும் எல்லாரும் ஒன்றுதான். என்னை நம்பியோரை உன் சாய்தேவா கைப்பிடித்துக் கொண்டே இருப்பேன். உன்னை விட்டு நான் விலகவே மாட்டேன். உன்னை விலகி போகும்படி நான் சொல்லவும் மாட்டேன். நீ நன்றாக இருப்பாய். உன் இல்லத்தில்தான் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாக நடக்கும். நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. நமக்கு எது தேவை, எது நல்லது என்பது நமக்கு சத்குருவாகிய எனக்கு உன் சாயப்பாவிற்கு தெரியாதா?
ஆதலால் இங்கு நம்பிக்கையும் முழுமையான சரணாகதியும் மட்டுமே நான் உங்களிடம் இருந்து எதிர்பார்க்கிறேன். எதிர்பார்ப்பில்லாத அன்புடன் பக்தி செய்தலும் உயரிய ஆத்மார்த்தமாக குருவுடன் பிணைந்து கொள்ளுதலுமே எனக்கு அவசியமாகிறது. நம்பிக்கையுடன் காத்திரு. உனக்கு அப்பா நல்லது மட்டும்தான் செய்வேன். என்னை நம்பு. ஓ பாபா தனது பக்தர்களிடம் நம்பிக்கை, பொறுமை என்ற இரண்டு வார்த்தைகளை எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவார். காரணம், நல்லவன் துன்பப்படும் போது தாமாகவே அவனை வழியை தேடிச் சென்று அவனுக்கு அனுகிரகம் செய்வார். இதற்காக அவர் மாறு வேடங்களிலும் சென்று அவருக்கு உதவி புரிவார். கணக்கற்ற அற்புதங்களை திட்டமிட்டு செய்கிறார். வீட்டினுள்ளோ வெளியிலோ அல்லது வழியிலோ நீங்கள் எவரை எதிர்கொண்டாலும் அவர்கள் அனைவரும் என்னுடைய வெளிப்பாடுகளே. அவர்கள் அனைவருக்குள்ளும் நான் இருக்கிறேன் என்கிறார் பாபா. எந்த வடிவில் அவர் வருகிறார் என்பது தெரியாமலேயே நமக்கு நன்மை நடக்கும். ஏற்கனவே அவர் திட்டமிட்டு செயல்படுவதால் எந்த விஷயத்திலும் அவரது பக்தன் அவசரப்பட தேவையில்லை. பொறுமையாக அவரை நம்பிக்கொண்டிருந்தால் போதுமானது. அவர் நினைப்பதே நடக்கும். அவரே வழியை காட்டுவார். நம்முடைய இனிய விருப்பங்கள் ஒரு கணமும் தாமதமின்றி நிறைவேறும் நேரம் வரும் என பாபா கூறியிருக்கிறார். ஆனால் அதுவரை பொறுமையாக நீங்கள் காக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் பொறுமையாக இருப்பது மட்டுமே நம்மை கரை சேர்க்கும் உபாயம். நான் உனக்கு என்னை வெளிப்படுத்திக் கொண்டு ஒவ்வொரு நிகழ்விலும் உன்னோடு இருப்பதை உறுதிப்படுத்திக் கொண்டே இருந்தேன். இப்போதும் அப்படித்தான் இருக்கிறேன். ஆனால் என்னை காணவில்லை என்றும் உன்னை கைவிட்டு எங்கோ மறைந்து கொண்டேன் என்றும் மனதிற்குள் நினைத்து கொண்டு என் மீது வெறுப்பு காட்டுகிறாய். நீ என்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் அதே வேளையில் நீ சற்றும் எதிர்பாராமல் உன் முன்னால் வந்து நிற்கும் எந்த வண்டியிலாவது என் சித்திர ரூபத்தை கண்டுவிட்ட மகிழ்ச்சியை நீ எப்படியெல்லாம் கொண்டாடி மகிழ்வாய். அப்படிப்பட்ட நீயா இன்று இந்த நிலைமையில் இருப்பது? உன்னை நான் இந்த கோலத்திலா பார்க்க வேண்டும்? என் மனம் உடைகிறது குழந்தையே. சாதுக்கள் மூலமாகவும் ஞானிகளின் மூலமாகவும் மனதை இலகுவாக்கிக் கொள், சமநிலைப்படுத்து, பற்று நீக்கு என்றெல்லாம் எடுத்துச் சொன்னேன். ஆனால் நீயோ அதை காது கொடுத்து கேட்கவில்லை. நீ தாழ்ந்திருந்த போது உன்னை காப்பாற்றினேன். நீ என்னை உதாசீனப்படுத்தவில்லை. உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உயர்வாக வைத்து காத்தேன். நான் இன்னொருவர் ரூபத்திலும் இருப்பேன் என்பதை உணர்ந்து பிறரை உன் நாவினால் புண்படுத்தாமல் இருந்தாய். ஆனால் சமீப காலமாக நீ எப்போதும் சண்டை போடுகிறாய். கவலைப்படாதே, உன்னோடுதான் நான் இருக்கிறேன். உன்னை எந்த தீமையும் தீண்ட விடாமல் பார்த்துக் கொள்வேன். என் குழந்தைகளை நான் ஒருபோதும் எந்த சூழலிலும் கைவிட மாட்டேன்.
வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மன கஷ்டமே மிஞ்சுகிறது என கவலை கொள்ளாதே. கடவுளே உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் நல்ல எண்ணங்கள் உனக்கு நிச்சயம் பலன் தரும். உன்னை என் பாதையில் இழுத்தது நானே. பிறகு ஏன் இந்த அழுகையும் கலக்கமும்? என் பாதையில் நீ பயணிக்க வேண்டும் என்று தருவாயிலேயே உனக்கான சோதனை காலம் ஆரம்பித்து விட்டது. அதில் ஒவ்வொரு கணமும் உன் நம்பிக்கை, பொறுமை, நிதானம், அன்பு, பக்தி இவை அனைத்தையும் நான் சோதித்து பார்ப்பேன். சோதித்தேன். அது உனக்கு கஷ்டத்தை தர அல்ல, வாழ்க்கையின் பக்குவத்தையும் ஆன்மீகத்தின் மகத்துவத்தையும் நீ அறிய வேண்டும் என்பதற்காகவே நான் உன்னை சோதித்தேன். நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். ஆனால் வழியில் முள்கள் இருக்கும். நீ கவனமாக நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தும். காயம் வலியை உண்டாக்கும். ஆனால் அந்த வலியை நீ தூக்கி எறிந்து நடைபோட்டு பயணித்தால் இறுதியில் உன் கால்கள் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் உன் வாழ்க்கையின் பயணம் இருக்கும். யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் சாயப்பா நான் இருப்பேன். என் அன்பும் அருளும் ஆசியும் ஆசீர்வாதம் முழுவதும் நான் உனக்கு தருகிறேன். என்றும் நீ என் உயிர் குழந்தை, என் இதய துடிப்பு, என் அன்பு குழந்தையே. உன்னை எல்லா ஆபத்திலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. எதற்காகவும் கலங்காதே. வாழ்வில் நீ நினைத்து எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் உன்னை தேடி வரும். இந்த சூழலில் சாத்தியமா என்று கேட்காதே. எல்லாம் என் பிள்ளைக்காக நான் அரங்கேற்றி வைத்துக் கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றையும் நான் தான் செய்து கொண்டிருக்கிறேன்.
உனது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. கனவுகள் அனைத்தும் மெய்ப்பட போகிறது. வசதி வாய்ப்புகள் எல்லாம் தேடி பெருகப் போகிறது, ஓடி வரப்போகிறது. உன்னை நம்பி உன்னை தேடி சிலர் வரப்போகிறார்கள். உன்னை கண்டு அனைவரும் ஆச்சரியமாக பார்க்கும் நேரம் இது. அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்ந்த இடத்திற்கு நீ செல்லப் போகிறாய். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள், அகந்தை, அகங்காரம், கர்வம் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நேரம் இது. உனது அருகில் நான் இருக்கும்போது எதற்காகவும் கலங்காதே. நான் இருக்கும் இடத்தில் செல்வம் பெருகும். இல்லை என்ற சொல்லே அங்கு ஏற்படாது. இப்போதாவது நான் இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்தி நம்பிக்கையோடு இரு. உனது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே நான் உன்னை தேர்ந்தெடுத்து உனது வீட்டில் வந்து நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன்.
உன்னுடைய செயல்களை மாற்றி அமைக்கப் போகிறேன். எனது பாதங்களில் தஞ்சம் அடைந்து பாரத்தை என் மீது சுமந்து அப்பா உன்னுடன் இருக்கிறேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். என்னை நீ சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கிறேன், நிழலாக என்றும் உனக்காக. எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளக்கூடாது, பயப்படவும் கூடாது. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருக்கும். அதையும் நானே அளிக்கிறேன். எனது பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது. அவனது வாழ்வில் என்ன நடந்தாலும் அவனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துவேன் என்பதை நீங்கள் முழுமையாக நம்ப வேண்டும். அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகங்களுக்கும் எனது ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது என்ற காரணத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பாபாவை முழுமையாக நம்புங்கள். நடக்கப் போகும் அதிசயங்கள் அற்புதங்கள் பல உண்டு. உங்களுக்காக பல அற்புதங்களை நிகழ்த்த பாபா தயாராக இருக்கிறார். அதை நீங்கள் மகிழ்வோடு அனுபவித்துக் கொள்ளுங்கள். உன் கடமை என் உருவத்தை மனதில் நிறுத்தி என் நாமத்தை அனுதினமும் உச்சரித்துக் கொண்டு வருவதையும் போவதையும் வேடிக்கை பார்ப்பதே. எதுவும் உன்னால் நடப்பதில்லை என்பதை மனதில் இருத்தி உன் வேலையை பார். அதற்கான பலனை நான் உனக்களிப்பேன். யாரும் யாரையும் நிந்திப்பதால் பயனில்லை என்பதை உணர்ந்து எல்லாவற்றிற்கும் மூல காரணம் உன் தந்தையாகிய நான் என்பதை நீ அறிந்தால் நீ இந்த அளவிற்கு மன உளைச்சலுக்கு ஆளாக மாட்டாய். உன் முன் ஒருவரை நிற்க வைப்பதும் செயல்பட வைப்பதும் நானே என நீ அறிந்தால் உனக்கு இந்த துன்பமே கிடையாது. ஏன் அப்படி செய்ய மாட்டேன் என்கிறாய்? ஒன்றை மட்டும் நீ நினைவில் கொள். உன் மனம் எனக்கு தெரியும். உன்னை யார் வெறுத்தாலும் ஒதுக்கி வைத்தாலும் சிறிது அளவு கூட நீ வருந்தக்கூடாது, கலங்கவும் கூடாது. உன் தந்தையாகிய நான் உன்னுடன் இருக்கும்போது உனக்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய நான் காத்திருக்கும் போது நீ எதற்கு கலங்க வேண்டும்? கலங்கக்கூடாது. உன் கவலைகளை என்னிடம் வந்து கொட்டிவிடு. உன்னை தாங்க இந்த மடி இருக்கும்போது உனக்கு ஏன் இந்த அழுகையும் ஆத்திரமும்? நீ இந்த துவாரகமாயின் செல்ல குழந்தை.
உன்னை பாராட்டி சீராட்டி தாயாக தாங்க உன் தந்தையாக இந்த பக்கிரி நான் இருக்கும்போது நீ எதற்காக கலங்க வேண்டும்? கலங்கவே கூடாது. உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாம் உன்னை வந்து அடையும். அதை நான் வந்து அடையும்படி செய்வேன். நீ என்னை பற்றி என்ன நினைத்தாலும் சரி, எது சொன்னாலும் சரி, நான் உன் வீட்டிற்கு வருவேன். உன் கையால் நான் சாப்பிடுவேன். அது நிச்சயம் நடக்கும். நீ வேண்டியது, நீ என்னிடம் எதை கேட்டு வந்து நீ என்னிடம் கதறினாயோ அதை நான் உனக்கு கொடுத்துவிட்டுதான் பிறகு உன் வீட்டிற்கு நான் வருவேன். உன் கையால் சாப்பிடுவேன். எனக்கு அன்னமிடுவதற்கு நீ தயாராக இரு. உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றிய பிறகுதான் நான் வருவேன். அதுவும் கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. எனக்கு அன்னமிடுவதற்கான வேலையை நீ தொடங்கிவிடு. நான் உன்னை நோக்கி வர பயணப்பட்டு விட்டேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. அதனால் நீ வேண்டியதும் சீக்கிரம் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். நல்லதே நடக்கும்.
நீ என்னை அழைத்தாய் என்று நினைக்கின்றேன். நேற்று உன்னுடைய குரல் என் செவியில் கேட்டது. எதற்காக அழைத்தாய்? ஏன் உன் மனம் கலக்கமாக இருக்கின்றது? இது ஒன்றும் உன் வாழ்வின் முடிவு அல்லவே. இது வாழ்வின் ஒரு அங்கம் மட்டும்தானே. இந்த நிலை நிச்சயம் மாறப்போகின்றது. பிறகு ஏன் கலக்கமாக இருக்கின்றாய்? உன் மனதை எப்பொழுதும் தெளிவாகவே வைத்துக்கொள். நான் இருக்கின்றேன். உனக்காக மட்டுமே நான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கையில் ஏன் கலக்கமாக வைத்துக்கொண்டு உன்னை நீயே வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய்? கலங்காதே. நீ என்னை அழைத்தது எப்படியோ என் காதில் வந்து விழுந்து விட்டது. எல்லா நேரமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது உன்னை நான் கவனித்துக் கொள்ள மாட்டேன் என்று நினைத்து விட்டாயா? பயப்படாதே, நான் இருக்கின்றேன். நீ எது நினைத்தாலும் எது செய்தாலுமே எனக்கு நிச்சயம் தெரியும். அவ்வப்போது யாரோ ஒருவர் உன்னுடைய எதிர்காலம் பற்றி பயமுறுத்தி கொண்டே இருக்கின்றனர். அப்படி நடந்து கொண்டு இருந்து